அண்ணன் மு க ஸ்டாலின் தான் உறுதியாக தமிழகத்தின் முதலமைச்சராக இரண்டாவது முறை வரப்போகிறார். அதற்கு தேமுதிக கடுமையாக உழைக்கும் என்று அன்றைக்கு பழம் நழுவி பாலிலே விழப்போகிறது என்று டாக்டர் கலைஞர் சொன்னார். இன்றைக்கு தேன் கலந்த பாலிலே பழம் விழுந்திருக்கிறது என்று சொல்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டவுசர் லூசு, எடப்பாடி பழனிசாமிக்கு டவுசர் லூசு, கோமன் அவுந்து போயிடுச்சு. நீ எல்லாம் வந்து ஒரு அடிமை, என்ன சொல்றது, நீ எல்லாம் ஒரு அடிமை, நீ எல்லாம் ஒரு லேபர், பாண்டட் லேபர். இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கே தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் தலைமை தாங்கணும்னு மணிசங்கர் ஐயர் போன்ற காங்கிரசின் மூத்த தலைவர் சொல்கிறார். சிவசேனா கட்சியினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே சொல்கிறார். அவர் எவ்வளவு ஒரு பெரிய தலைவர், அவரை பார்த்து இந்த ஆள் சொல்றாரு எடப்பாடி ஆடை இல்லாம ஓடுவார், நீ கோமனு கூட இல்லாம நம்மனமா ஓட்டுறோம் பாரு இந்த எலெக்ஷன். தேமுதிகவை ஏமாத்தினவர் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. நான் எம்பி பதவி கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனா இந்த முறை கொடுக்குறேன்னு சொன்னா பிப்ரவரி மாசத்துல கொடுக்குறேன். இந்த ஏமாத்துறது அரசியல் நம்பர் 1 ஃப்ராடு. 420 420 840 கேப் மாதிரி முள்ள மாதிரி 1000 அமதிப்பட அமாவாசை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. இந்தி இசை சவுந்தரராஜன் என்னன்னு கேட்டா ஆழ்ந்த வருத்தங்கள் தேமுதிகவுக்கு, பிரேமலதா விஜயகாந்துக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முழுகுகிற கப்பலோடு அவர் கட்சி தொண்டர்களை கேப்டன் ஆகி இருக்கிறார்கள். ஏன் லூசு, ஏங்கா நீ டெபாசிட்டே வாங்க மாட்டியே, நீ எம்பியில டெபாசிட் வாங்க மாட்ட, எம்எல்ஏல டெபாசிட் வாங்க மாட்ட, நீ மாநகராட்சி கவுன்சிலர் ஒண்ணு சீட்டு கொடுத்தா நீ அதுலயே டெபாசிட் வாங்க மாட்டியே, நீ ஒரு தள்ளு கேஸ் அரசு இல்ல. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு gudiyattam kumaran பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்றைக்கு திமுக கூட்டணியோடு இணைந்திருப்பது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்கள் யாரோடு கூட்டணி செல்லுகிறார் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. சமூக வலைத்தளங்களிலும் ஊடகத்திலும் பத்திரிகைகளிலும் இதுதான் தினமும் செய்தி. தேமுதிக யாரோடு கூட்டணிக்கு செல்ல போகிறார், திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா என்று. ஆனா இன்றைக்கு ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கிறார் மிகுந்த மரியாதைக்குரிய தேமுதிகனுடைய தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல முடிவெடுத்து இன்று அண்ணா அறிவாலயத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழினத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் நடைபெற இருக்கிற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் இரண்டாவது முறை தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை இன்று திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து கூட்டணி உறுதி செய்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கூட்டணி சேர்கிறோம். இன்று முதல் தேமுதிக திமுக கூட்டணி 200+ நாங்கள் ஜெயிப்போம். அண்ணன் மு க ஸ்டாலின் தான் உறுதியாக தமிழகத்தின் முதலமைச்சராக இரண்டாவது முறை வரப்போகிறார். அதற்கு தேமுதிக கடுமையாக உழைக்கும் என்று அண்ணா அறிவாலயத்திலே பத்திரிகையாளர் மத்தியிலே திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அக்கட்சியினுடைய முன்னணி தலைவர் திரு சுத்தீஷ் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். எனவே எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா தேமுதிக தான் யார் கூட போகும்ன்றது ஒரு, ஏன்னா அவங்க நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. அதுக்கு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. சட்டமன்ற தேர்தலில் அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. ஸோ பட் ஆக்சுவலி இந்த தேமுதிக திமுக கூட்டணி 10 வருஷத்துக்கு முன்னாலே வர வேண்டியது, இப்போ இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாலே. அப்பவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பழம் நழுவி பாலில் உழப்போதுன்னார். ஆனா அன்னைக்கு ஒரு சில அரசியல் சூழ்நிலை, அரசியல் காரணம் தேமுதிக திமுகவோட கூட்டணி சேராமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் திமுகவோட தான் வரணும்னு இருந்தாலும் நான் ஒரு சில சூழ்நிலை அது நடக்காம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு திமுக தேமுதிக கூட்டணி, அதை அழகா சொன்னாங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அன்றைக்கு பழம் நழுவி பாலிலே விழப்போகிறது என்று டாக்டர் கலைஞர் சொன்னார். இன்றைக்கு தேன் கலந்த பாலிலே பழம் விழுந்திருக்கிறது என்று சொல்கிறார். எனவே அவர்களுக்கு எத்தனை தொகுதி என்று முதலமைச்சர் தலைவர் தளபதி முடிவு செய்வார். தலைவர் தளபதி முடிவு செய்து எத்தனை தொகுதிகள் அவருக்கு வழங்கப்படும், எந்த தொகுதி என்று அறிவித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள், திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் கடுமையாக உழைத்து அத்துணை தேமுதிக வேட்பாளர்களையும் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திற்கு திமுக அழைத்து செல்லும் என்பதை இந்த பதிவிலே நான் உறுதி செய்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டவுசர் லூசு, எடப்பாடி பழனிசாமிக்கு டவுசர் லூசு, கோமன் அவுந்து போயிடுச்சு. அவரு எடப்பாடி பழனிசாமி அந்த ஆள் சொல்றாரு, எங்க தலைவர் தளபதி முதலமைச்சரை பார்த்து அன்னைக்கு சட்டை கழிச்சுன்னு வந்தார் சட்டமன்றத்துல, இன்னைக்கு வந்து தேர்தலில் தோத்துட்டு ஆடை இல்லாம போவாரு திரு மு க ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன் எடப்பாடிக்கு, நீ எல்லாம் வந்து ஒரு அடிமை, என்ன சொல்றது, நீ எல்லாம் ஒரு அடிமை, நீ எல்லாம் ஒரு லேபர், பாண்டட் லேபர். லேபருக்கும் பாண்டட் லேபருக்கும் வித்தியாசம் இருக்கு. லேபர்னா ஒரு தொழிலாளி, பாண்டட் லேபர்னா கொத்தடிமை சொல்லுவாங்க. So Edappadi Palaniswami, you are an bonded labour in politics, you are an bonded labour for Narendra Modi, Amit Shah and for BJP. நீ எல்லாம் பேசக்கூடாது. அது எங்க தலைவர் தளபதி பத்தி. அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவர். இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கே தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் தலைமை தாங்கணும்னு மணிசங்கர் ஐயர் போன்ற காங்கிரசின் மூத்த தலைவர் சொல்கிறார். சிவசேனா கட்சியினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே சொல்கிறார். அகில இந்திய அளவிலே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக உயர்ந்திருக்கிறார். அகில இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய தலைவர். இந்திய கூட்டணிக்கு அவரை தலைமை தாங்க சொல்றாங்க. தேச இந்தியா முழுவதும் இருக்கிற தலைவர்கள், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்றைக்கு அவர் தேசிய தலைவராக உயர்ந்திருக்கிறார். அவர் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கணும். ராகுல் காந்தி, மரியாதைக்குரிய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாரத பிரதமராக வர வேண்டும் என்றால் இந்திய கூட்டணியின் தலைவராக தளபதி ஸ்டாலின் இந்திய கூட்டணி வழி நடத்தினால் கண்டிப்பாக பாரத பிரதமராக ராகுல் காந்தி வருவார். அதற்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்திய கூட்டணிக்கு தலைவராக வர வேண்டும் என்று மணிசங்கர் ஐயர், சிவசேனா கட்சியினுடைய தலைவர் மகாராஷ்டிராவிலே உத்தரவு தாக்கரே போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்லியிருக்காங்க சொன்னால் அவர் எவ்வளவு ஒரு பெரிய தலை. அவரை பார்த்து இந்த ஆள் சொல்றாரு எடப்பாடி ஆடை இல்லாம ஓடுவார்னு. நீ கோமனு கூட இல்லாம நம்மனமா ஓட்டுறோம் பாரு இந்த எலெக்ஷன். ஏன்னா வைத்தறிச்சல் எடப்பாடி எப்படியாவது தேமுதிக நம்ம கிட்ட வந்துட்டா. ஏன்னா தேமுதிகவை ஏமாத்தினவர் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி தரேன்னு சொல்லிதான் அவங்கள கூட்டணி சேர்த்தார். உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டணி சேர்த்தார். அந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடியே டெபாசிட் வாங்கல, அதிமுகவே டெபாசிட் வாங்கல. ஆனா தேமுதிக நல்ல ஓட்டு விருதுநகர் பார்லிமெண்ட்ல தேமுதிகவுடைய இளைஞர் அணி செயலாளர் அந்த தம்பி விஜய் பிரபாகரன் நல்ல ஓட்டு வாங்கினார். இந்த ஒருத்தன் கொழுப்பை சுத்தி இருக்கிறான் பாருங்க ஒருத்தன், இந்த மாணிக் தாக்கூர்னு ஒரு புறம்போக்கு பையன் ஒருத்தன் காங்கிரஸ்ல, அவன் மேல இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அவன் உங்களை பேச்சு பேசுறதுக்கு காங்கிரஸ் கட்சியில அவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். அப்பதான் திமுக தொண்டர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அவனை உச்சா போய் வச்சார் அந்த தம்பி விஜய் பிரபாகரன். உச்சா போயிட்டான், உச்சா கக்கா போயிட்டான் மாணிக் தாக்கூர். விஜய் பிரபாகரன் எதிர்ப்பு தாங்க முடியல. நான் விஜய் பிரபாகரன் ஜெயிச்சு வராருன்னு பார்த்தேன். கடைசியில ஒரு 4000 ஓட்டம் 5000 ஓட்டம் தான் ஜெயிச்சான். அதுவும் திமுக கார் ஜெயிக்க வச்சாங்க. யாரா? மாணிக் தாக்கூரை திமுக கார் ஜெயிக்க வச்சாங்க. எனவே இன்றைக்கு தேமுதிக எங்களோட கூட்டணி சேர்ந்திருப்பது இன்னைக்கு மகிழ்ச்சி. அது வைத்தறிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு. அன்னைக்கு எம்பி பதவி தரான்னு சொல்லி அப்புறமா எம்பி பதவி சுத்திட்டு போய் கேட்கறான். அப்படி எங்களுக்கு எம்பி பதவி தரான்னு நீங்க ஒப்பந்த கையெழுத்து போட்ட கொடுத்துருக்கீங்களே, எங்களுக்கு எங்க எம்பி பதவின்னு. நான் எம்பி பதவி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனா இந்த முறை கொடுக்குறேன்னு சொன்னா பிப்ரவரி மாசத்துல கொடுக்குறேன். ஆனா ஏமாத்திட்டாருன்னு. இந்த ஏமாத்துறது அரசியல் நம்பர் 1 ஃப்ராடு. 420 420 840 கேப் மாதிரி முள்ள மாதிரி 1000 அமதிப்பட அமாவாசை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. ஏமாத்துறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு நிகர் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னு கேட்டீங்கன்னா வன்னியர் சமுதாய மக்களுக்கு 10.5 கொடுத்துட்டேன்னு சொன்னது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 10.5 கொடுத்துட்டேன்னு சொன்னது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அது வந்தால் எப்ப சொல்றாருன்னு கேட்டா தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னால, தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு மேல அமைச்சரவை கூட்டம் கூட்டி உங்களுக்கு 10.5 கொடுத்துட்டேன்னு சொல்லி வன்னியர்களை ஏமாத்தி வன்னியருடைய ஓட்டை வாங்கிட்டார். 2.5 கோடி வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஒரு வலிமை மிக்க சமுதாயம். அந்த சமுதாய ஓட்டை ஏமாத்தி ஃப்ராடு வேலை பண்ணி அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சென்சஸ் நடத்தணும்.
சென்சஸ் நடத்தணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அது ஒரு வருஷம் ஆகும். அப்புறமா முறைப்படிதான் அதெல்லாம் கொடுக்க முடியும். அன்னைக்கு வன்னியர்களுக்கு எம்பிசி கலைஞர் கொடுத்தாருன்னா 108 ஜாதி கொடுத்துட்டு இது கொடுத்தாரு. யாருன்னா யாரும் கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு. வன்னியர்களுக்கு கொடுக்குறோன்னு சின்ன சின்ன சமுதாயம் 108 பேருக்கு அந்த எம்பிபிசி கொடுத்துட்டு வன்னியர் கொடுத்தாரு. ஒன்னும் பண்ண முடியல. வன்னியர் எம்பிசின்னு கேட்டா அது காரணம் கலைஞர். ஆனா எடப்பாடி 10.5 தரேன்னா வன்னியர்களை ஏமாத்தினார். இவனுக்கு இந்த அன்புமணின்னு ஒரு புறம்போக்கு, இந்த பேவரிசி லோஃபர் பிம்பு அன்புமணி, அவனை நேரா பார்த்தனா செருப்ப கட்டி நடிப்பேன். அவன் அன்னைக்கு என்ன பேசினா, எடப்பாடி எங்களை ஏமாத்திட்டாரு, 10.5 தரேன்னு ஏமாத்திட்டாரு, நமக்கு என்ன தேர்தல் முடிஞ்சா எவனா கோர்ட்டுக்கு போறான், தள்ளுபடி ஆயிட்டு போகுது. இப்போதைக்கு 10.5னா வன்னியர்கள் வந்துட்டு ஓட்டு போட்டோம், நம்மளை ஏமாத்தி ஃப்ராட் வேலை பண்ணவரு எடப்பாடி பழனிசாமி. பேசினவன் யாருன்னு கேட்டா இந்த அன்புமணி பேசணும். இன்னைக்கு அப்படியே எடப்பாடி பாராட்டுறான், அவர் தான் 10.5 கொடுத்தாங்க, திமுக நீக்கிட்டாங்க. அவன் ஒரு பைத்தியக்காரன், அவனை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. எனவே வன்னியர்களை ஏமாற்றியவர். அதுபோல் ஏமாற்று பேர்வழி எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவை ஏமாத்தினார், எம்பி திறன் கொடுக்கல. சோ அவங்க ஒரு நல்ல முடிவு எடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அது இப்போ ஐயோ ஐயோ அந்த அம்மா யாரு, இந்தி இசை சவுந்தரராஜன். ஆமா, தெலுங்கானா பாண்டிச்சேரியில ஆளுநரா இருந்தாங்க. ஆமா, உலக அழகிய உள்ளூர் கேள்வி இந்தி இசை சவுந்தரராஜன். அந்த அம்மா சொல்றாங்க, இந்தி இசை சவுந்தரராஜன் என்னன்னு கேட்டா, ஆழ்ந்த வருத்தங்கள் தேமுதிகவுக்கு, பிரேமலதா விஜயகாந்துக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முழுகுகிற கப்பலோடு அவர் கட்சி தொண்டர்களை கேப்டன் ஆகியிருக்கிறார்கள். ஏன் லூசு, முழுகுகிற கப்பல் திமுகவா? அன்னைக்கு இந்திரா காந்தி கிட்ட போய் எல்லா காங்கிரஸ்காரும் போய் சொன்னாங்க தமிழ்நாட்டுல இருந்து இந்திரா காந்தி கிட்ட, அன்னை இந்திரா காந்தி கிட்ட திமுக என்கிற கப்பல் வந்து முழுகி போச்சுமான்னு. அன்னை இந்திரா காந்தி சொன்னார், திமுக என்ற கப்பல் முழுகிட்டால் அதை நீர்மூழ்கி கப்பலாக மாற்றுகிற ஆற்றல் டாக்டர் கலைஞருக்கு உண்டு. அவ்வளவு லேசா கலைஞர் நினைக்காதீங்கன்னு. 100 கலைஞர் எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின். ஏ எல்லா கட்சி எங்க கொடுக்குது, இந்த கப்பல் போய் முழுகி சேர்ந்த பைத்தியம் நீ இந்திய இசை சவுந்தரராஜன். எல்லா கட்சி எங்களோடு இருக்குது. திமுக பெரிய வாக்கு வங்கி, காங்கிரஸ் அது அவனாவது மாணி தாக்கூர்னு கொஞ்சம் அவனா திருச்சி வேலுசாமி அந்த பொறுக்கி பைத்தியக்காரன், இவனுக்கு 2 பேர் தான் பேசுறானுங்க. ஜோதிமணி பேசுனாங்க, அடங்கிட்டாங்க. இவங்க 2 பேர் தான் பேசுறாங்க. காங்கிரஸ் மேலிட சொல்லிடுச்சு, திமுகவோட தான் உறுதியான கூட்டணி, உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி பிரச்சனை பொதுவெளியில பேச நடவடிக்கை எடுத்தோம், நாங்க பேசுகிறோம்ட்டாங்க. அது தலைவர் பேசுவாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுக, காங்கிரஸ், இது இப்ப தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் சொல்லிட்டேன், விடுதலை சிறுத்தைகள், அப்புறமா வந்து கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இன்னைக்கு கருணாஸ் அவருடைய இயக்கம் நமக்கு ஆதரவு கொடுத்துருக்குது. இன்னும் தேர்தலில் போட்டியிடாமல் வெளியில இருந்து ஆதரவு தருகிற பல இயக்கங்கள். எந்த கட்சி இன்னைக்கு வலிமையா இருக்குது கூட்டணியில? தலைவர் தளபதி ஸ்டாலின் இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி வலிமையா இருக்குது, இன்னைக்கு திமுக கூட்டணி வலிமையா இருக்கு. 8 மணிக்கு அடிச்சா இருப்பார் 5000 செத்து போட்டான் எல்லாம், ஏடிஎம்கே bjp எல்லாம் செத்துட்டான். இதுல ஏடிஎம்கார சொல்றோம், அந்த செம்மலை வீரப்ப மாதிரி மீசை வச்சிருப்பாரு அவர். செம்மலை மீசைக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு கேட்பாரு. இன்னைக்கு செம்மலை, இன்னைக்கு bjp காரணங்கள்லாம் விஜயகாந்த் ஆன்மா உங்களை மன்னிக்காது. ஏடிஎம்கே காரன் சொல்றான், விஜயகாந்த் ஆன்மா உங்களை மன்னிக்காது. டேய், விஜயகாந்துக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்து தாலி எடுத்து கொடுத்தது எங்க தலைவர் கலைஞர். அவங்க விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்தோட திருமண வரவேற்புல நடந்தது அண்ணா அறிவாலயத்தில் திருமண மண்டபத்துல. இப்ப கலைஞர் கருவூலம், அன்னைக்கு திருமண மண்டபம். திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதே கடற்கரையில ஒரு பெரிய பாராட்டு கூட்டம் நடிகர் சங்கத்தின் சார்பில் சினிமா நடிகர்கள் எல்லாம் கலைஞரை பாராட்டி அன்னைக்கு கலைஞருக்கு தங்கப்பேனா வழங்கியவர் யார் என்று கேட்டால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எங்களுக்கு விஜயகாந்துக்கும் அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் உண்டு. திமுகவுடைய கொள்கைகளை தன் சினிமாவிலே பாடலாக எடுத்து காட்டியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுக்கு கேப்டன் விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காதான், பிரேமலதா விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்தனுடைய ஆன்மா மன்னிக்காதான். உங்களை கூட தான் ஜெயலலிதா ஆன்மா மன்னிக்காது. அதிமுக காரர் எடப்பாடி பழனிசாமி, அந்த அம்மா ஜெயலலிதா இன்னைக்கு போட்டு கிழிக்கிறாங்களே எங்க dmk ஐடி விங்களை, எங்க ஐடிங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம், இளைய தலைமுறை சிங்கம், ஐடி இருக்கிற சிங்கங்கள் எல்லாம் இன்னைக்கு போட்டு தள்ளுறாங்களே. அந்த அம்மா விஜயகாந்த், அந்த அம்மா பேசினாங்களே இன்னைக்கு செல்வி ஜெயலலிதா, நான் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், bjp போய் கூட்டணி சேர்ந்துட்டேன், உங்கள்கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன், இன்னைக்கு சொல்றேன், இனி எந்த சூழ்நிலை நான் bjp கூட்டணி சேர மாட்டேன்னு அம்மையார் செல்வி ஜெயலலிதா சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி கொடநாட்டுல திருடி புட்டு கொலை பண்ணிட்டு லட்சம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணி அமலாக்கத்துறை சிக்கி அமித்ஷா கூப்பிட்டு தூக்கி திகார்ல போட்டுருவான உடனே கார் மாதிரி கார் மாதிரி போய் அமித்ஷா காலில் விழுந்து இன்னைக்கு அமித்ஷா கிட்ட அடிமையா கொத்தடிமையா இன்னைக்கு நீ இருக்கிற bjp கூட போய் சேர்ந்துக்கிறிய, ஜெயலலிதா ஆன்மா அவங்கள மன்னிச்சிருமா? அவங்களுக்கு என்ன வாக்கு வைங்கன்னு கேக்குறான். நானும் பேசினவன் தான் தேமுதிகவை நானும் பேசினவன் தான். இது அரசியல். அன்னைக்கு அவங்க எதிர்கட்சியா இருந்தாங்க, அந்த அக்கா பேசுவாங்க, நான் யூடியூபர், நான் கடுமையா பதில் சொன்னவன் தான். ஆனா இன்னைக்கு என்ன வாக்கு வங்கின்னு கேக்குறீங்கல்ல, வாக்கு வங்கி நானும் கேட்டவன் தான், அதை இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு வாக்கு வங்கி திமுகவோட கூட்டணி சேர்ந்த காரணத்தால் அவர்கள் இழந்த வாக்கு வங்கிகளை திருப்பி அவங்களுக்கு தேடி வரப்போகுது. ஆமாங்க, முதல்ல முதல்ல விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார், அவர் மட்டும் எம்எல்ஏ ஜெயிச்சார். ஆனா எல்லா தொகுதியிலும் கணிசமான ஓட்டு வாங்கினார், நல்ல ஓட்டு வாங்கினார், நல்ல ஓட்டு வாங்கினார். அடுத்து ஏடிஎம் கூட கூட்டணி போனாரு, எதிர்கட்சி தலைவர் வந்தார். அப்புறமா ஜெயலலிதா என்னன்னோ பண்ணி அவர் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. அவர் மன உளைச்சல தான் மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இறந்தாருன்னு கேட்டா மன உளைச்சல், மனுஷனுக்கு பெரிய வியாதி மன உளைச்சல். ஏடிஎம்கே தான் தேமுதிகவை பழிவாங்க அந்த எல்லா வகையிலும்.
எல்லா வகையிலும் மரியாதைக்குரிய அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் மரணத்துக்கு காரணமும் ஏடிஎம்கே தான். ஜெயலலிதா கொடுத்த அந்த மன உளைச்சல் தான், அந்த மன உளைச்சல் தான் அதுக்கு காரணமே. தேமுதிக வந்து அன்னைக்கு வந்துட்டு வாக்கு வங்கி இருந்துச்சு. நடுவுல என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சுட்டானதுக்கு காரணம் சரியா கூட்டணி அமையல. சரி, விஜயகாந்த் பிடிக்கும், விஜயகாந்த் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் இருந்தாலும் ஓட்டு போட்டா ஜெயிப்பாங்கன்னா அவங்க வாக்கு வங்கி செதறி அங்கங்க போச்சு. ஆனா இன்னைக்கு அந்த வாக்கு வங்கி தேமுதிகக்கு திருப்பி வரும். ஏன்னு கேட்டா ஜெயிக்கிற கூட்டணியில போய் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அன்னியார் பிரேமலகாந்த் விஜயகாந்த் தளபதி ஸ்டாலினோட இன்னைக்கு கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அப்போ அவர்தான் ரெண்டாம் முறை முதலமைச்சர் வரப்போறாரு. நம்ம இத்தனை நாள் அவங்க அவங்களும் ஓட்டு போட்டு இருந்தோம். நம்ம அன்னைக்கு எப்படி தேமுதிக ஓட்டு போட்டோமோ இன்னைக்கு நம்ம எல்லாமே தேமுதிக ஓட்டு போடலான்னு தேமுதிகக்கு அது இழந்த வாக்கு வங்கியை பெறும். எனவே அமோக வெற்றி திமுக கூட்டணிக்கு எல்லா கட்சிகளால் இருக்கிறது. இன்னைக்கு தேமுதிகவாலும் ஒரு நல்ல வாக்கு வங்கி திமுகவிற்கு வந்திருக்கிறது. எனவே எத்தனை தொகுதி தலைவர் தளபதி அவர்கள் தேமுதிகக்கு ஒதுக்குறாரோ அத்தனை தொகுதியும் அவங்க ஜெயிப்பாங்க. அத்தனை தொகுதியும் அவங்க ஜெயிப்பாங்க. நல்ல பேச்சாளர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நல்ல பேச்சாளர். அவங்க நடத்தின மாநாட்டுல எல்லாம் அந்த அம்மா பேசுற பேச்சு தான் நல்லா இருக்கும். நல்ல பேச்சாளர். அவங்க 234 தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வராங்கன்னா திமுக கூட்டணிக்கு அது பிளஸ், திமுக கூட்டணிக்கு அது பிளஸ். எனவே மெருகேறின்னு போயினே இருக்குது. அடிபாதாளத்துக்கு அதிமுக கூட்டணி போயிட்டு இருக்கு. இந்திய சவுந்தரராஜன் நீ டெபாசிட்டே வாங்க மாட்டே, நீ போய் பேசுற. ஏங்கா நீ டெபாசிட்டே வாங்க மாட்டியே. நீ எம்பியில டெபாசிட் வாங்க மாட்ட, எம்எல்ஏல டெபாசிட் வாங்க மாட்ட, நீ மாநகராட்சி கவுன்சிலர் ஒண்ணு சீட்டு கொடுத்தா நீ அதுலயே டெபாசிட் வாங்க மாட்டியே. நீ ஒரு தள்ளு கேஸ் அரசு இல்ல, அரசுல நீ ஒரு தள்ளு கேஸ். எங்களை பார்த்து முழுகிற கப்பலாம், ட்ரௌனிங் ஷிப்பா, ட்ரவுண்டு ஷிப்பா இது. அந்த சப்மரீனா மாத்துவாரு கலைஞர். முழுகிற கப்பலை கலைஞர் எப்படி நீர்மூழ்கி கப்பலா மாத்துவாருன்னு இந்திரா காந்தி சொன்னாங்களோ, இங்க கப்பல் முழுகுனாதானே, சும்மா அழகா கப்பல் போயிட்டு இருக்கு கடல்ல. நீ சேர்ந்துக்கிற கூட்டணிக்கு இதுல உன் கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ, அது வந்து டைட்டானிக் கப்பல். அது முழுகி உடஞ்சு போய் டைட்டானிக் கப்பல். இன்னைக்கு வரைக்கும் அந்த கப்பல் வெளியே டைட்டானிக் கப்பல் உள்ளதாங்குது. ஏன்னா நீங்கிட்ட என்டிஏ கூட்டணி டைட்டானிக் கப்பல், திமுக கூட்டணி சும்மா அழகா கப்பல் அப்படியே அது பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கு கடல்ல. எனவே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எங்க தலைவர் தளபதி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை ஆதரிச்சு குமரன் பேசுவான். எங்களுக்கு அந்த கடுமையான எதிரி, கடுமையா விமர்சனம் பண்றான் குமரன், கடுமையா பேசுவேன்.
11 மணி வரைக்கும் பேசுவேன். 12 மணிக்கு அவன் நமக்கு நண்பன் ஆயிட்டான்னா, தளபதி அவன் நம்ம நண்பன், நம்ம கூட கூட்டணி சொல்லிட்டார்னா அவங்களுக்காக குமரன் பேசுவான். எனவே கட்சிக்கு கட்டுப்பட்டவன் என் தலைவர் தளபதி ஸ்டாலின். 2026 இரண்டாவது முறை தமிழக முதலமைச்சராக வரப்போற என் தலைவன் தளபதி மீண்டும் துணை முதலமைச்சராக வரப்போகிற நாளைய தமிழ் வாலிப கலைஞர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கட்டுப்பட்டவன். கட்சி என்ன நினைக்கிறதோ கட்சிக்காக பேசுவேன். எனவே அந்த வகையில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணியிலே சேர்ந்திருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுடைய முரசு சின்னத்தின் வெற்றிக்காக திமுக உடன்பிறப்புகள், திமுக கூட்டணி கட்சிகள் உழைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாளையும் நமதே. ஏன்னா இன்னைக்கும் நமதே தான், அதனால நாளையும் நமதே. தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் இன்னைக்கு சமூக வலைத்தள பக்கம் நாளை நமதே பதிவிட்டிருக்கிறார். அதுதான் உண்மை. அதை நாளையும் சொன்னா இன்னைக்கும் நம்ம தானே. Today also we are in CMC. So tomorrow also we are going to sit in CMC. Today also we are CM. Tomorrow also we are CM. For ever and ever we are CM. That means our leader Thalapathy Stalin is for ever and ever is an CM of Tamil Nadu in future, and Udhayanidhi Stalin is a CM. இந்த தேர்தலில் யாரு எனக்கு என்ன எடப்பாடிக்கு ஒரு டீசெண்டா பேச தெரியல, அந்த மாதிரி தளபதி பேசுறாரா? ஆடை இல்லாமல் ஓடுவார் என்று. யோ எடப்பாடி, மரியாதை கேட்டோட எல்லாரும் பேச போற உன்னை பேச வச்சிடாத. உனக்கு கோமணம் கூட இல்லாம உன்னை அம்மனமா ஓட ஓட வைப்பாரியா எடப்பாடி? யோ முன்னாள் சாராய வியாபாரி, கொலை கேஸ்ல காட்டுல ஒளிஞ்சு நின்ற நீ பேசுற, நீ பேசுற. இன்னைக்கு ஆல் இந்தியா கூட்டணிக்கு தலைவராகிற அளவுக்கு எங்க தளபதி உயர்ந்திருக்கிறாரு, நீ பேசுற. இந்த தேர்தலில் நீ எதிர்கட்சி தலைவராக வரியாப்பார். நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.